அப்ப வாங்கல நீங்க எங்கட விட்ட ஒரு நாளைக்கு
மாறு மாறமே
எப்ப வருவீங்க? உண்மை சொன்னா குறைக்காங்கன்னாமா.
நம்ம குறைச்சிட்டா ஓ ஏண்டா
இது வந்து போய் சொல்றது காரணம் என்ன சந்தோஷத்துக்காக?
சொல்றதுக்காக தான் உங்களை புண்ணியம்மா நீங்கள் வந்ததால எங்களுக்கு ஒரு பரிசு ஒன்று கிடச்சிருக்கு பார்த்தீங்களா?
அதப்படி நாங்க வந்ததாலன்னு சொல்றீர்கள்?
அதுக்கு உலகாத்தும் வர இல்லையேம்மா. அப்போ இவ்வளோ வயசு எனக்கு எழுபது வயசு, அறுபத்தெட்டு வயசு அறுபத்தொம்பது வயசாக போயிட்டு
ஆ ம் சரி, அப்ப அதிர்ஷ்டம் தான். வாழ்த்துக்கள். ஆ அநியாயம் இல்ல, அவனால சும்மா அடுத்தது வயிறுவான்.
ஒரு சாவு
என்னத்துக்கு வேணும்? என்ன கதை இப்ப செத்ததுக்கு?
ஏழம்மா
என்ன பவுடர் போடுறது நீங்க சொல்லுங்களேன் கொஞ்சம்.
அந்த
ஆ
இந்த ஊடால
என்னன்னு சொல்லுங்களேன்.
இப்போ நாங்கள் நடுக வாங்கி இருக்கிறது தானே.
இது இப்ப நான் உங்களுக்கு சொல்ல இல்லையே, எண்ணி பார்த்ததுக்கு என்னட்ட தர சொன்னேன்னா.
பத்தாயிரம் ஆகுமா?
இல்ல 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 இல்ல, சும்மா சொன்ன.
பத்தாயிரம் அப்படி எழுபத்தொண்டு முப்பத்தொண்டு
ம் ம் ஏழு சரியா?
அதை கொப்பி எழுதி வச்சுட்டு
ஏழு. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கு வந்து திருகோணமலை மாவட்டம் பாலம்பொட்டார் அப்படி என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே வந்து இங்கே நாங்கள் காணொலிகள் பதிவு செஞ்சிருந்தோம். அந்த வகையில் வந்து ஒரு மாவறுக்கிற பாட்டி இருந்திருந்தாங்க. அவங்களோடையும் பேசி நானும் வந்து அவங்களோட தொழிலெல்லாம் செஞ்சு பார்த்துருந்தேன். நீங்கள் அந்த காணொலி பார்த்துருப்பீங்க, பசியோட வந்தவங்களுக்கு உணவளித்த பாட்டியம்மான்னு சொல்லி. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு உதவி கிடைச்சிருக்கு. அதை செய்யறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். பாட்டியம்மா வந்து இன்னும் அவங்களோட போய் பேசலை நாங்கள். இப்போ வாங்க அவங்களோட போய் பேசி அவங்க வந்து எதிர்பார்த்து இருந்தாங்களான்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸையும் உங்களால் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாட்டியம்மா வந்து நிக்காவு போல. இப்போ வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பாட்டியம்மா என்ன செய்யறீர்கள்?
இப்போ கோயிலில் வந்துட்டு பெரிய திருவிழாவுக்கு வந்தேன் தீர்த்தத்துக்கு.
ஆ அப்ப சரியா நம்ம இந்த இப்ப நான் வந்த நீங்க
இப்போ வந்து தான் இந்த ஒரு கடைக்கு இருக்கோம், போயிட்டு வருவோம் வந்துட்டு போயிட்டு வந்து இப்போ நீங்களும் வந்து அந்த அவ வந்து பார்க்க பார்த்துட்டு அப்புறம் அப்படி கதைச்சிட்டு இப்போ நீங்களும் வர போகும்
ஆ ஆ நாங்க இப்ப வருவோம்னு எதிர்பார்த்த நீங்களா?
எதிர்பார்க்கல. ஏன்னா நான் எதிர்பார்க்க நீங்கள் அப்போ இருக்க வந்து தெரியாது, அப்போ நீங்கள் வந்துடுறாங்க, நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு எதிர் ஓ தெரியாது தெரியாது
இப்ப வந்ததுதான் நீ தெரியும் உங்களுக்கு. வருவோம்னு எதிர்பார்க்கல. சரியா? என்ன பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கு, என்ன இது விசேஷமா?
அம்மா தீ விசேஷம் ஒன்றும் இல்லை, வீடுண்டு அப்படி இதாக போயிட்டு உங்களோட புண்ணியம்மா ஒரு கொம்பி விட்டு ஒரு காசு ஒரு லட்சம் ரூபா காசு வந்தது.
ஆ என்னது?
அந்த தி பட்டுக்கிற பிள்ளை டிக்கெட்டு வித்தானே வித்தானே இருபது ரூபா டிக்கெட்டு மூணு டிக்கெட் எடுத்தேன் நான்.
ஓ ஆ
எடுத்து இது வந்தாப்புல அதில் இப்போ கிட்ட இல்லை ஒரு லட்சம் ரூபா காசு வந்தது.
அதிர்ஷ்டம் மட்டும் அடிச்சிட்டு
அடிச்சுட்டு ஓ உங்களோட புண்ணியம் உங்களோட புண்ணியமாக தான்.
அதே நங்கட உண்ணியம்.
இல்லை உங்களோட புண்ணியம் நீங்கள் வந்து போகிறேன். அவள் அதை நினைச்சம்மா வீடு இதை ஒழுகுதான் நீங்கள் வரக்கூடாது இதாக கிடந்து அப்போ அடிச்சு கிடந்த காசு அப்படியே காசில் அப்பே அப்போ சங்கிலி எங்கள் அப்பா கொண்டு வீடு வச்சு போட்டால் அது முடிச்ச அதை துப்புரவா வீடு வேணுமாண்டு துப்புரா சரி நம்ம ஓ நேற்று தான் முடிஞ்ச நின்று தீர்த்தத்துக்கு நேற்று கோயிலுக்கு போகிற தீர்த்தத்துக்கு போயிட்டு வந்து ஓ தீர்த்தத்துக்கு போயிட்டு வந்து இப்போ அன்னைக்கு அந்த அயந்தாட கேட்டான் கூட ஃபோன் நம்பரை தர சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ க்ளீன் பண்ணி எடுத்திருக்கீங்க எல்லாம். பெருகளுக்கு போயிட்டு வந்து. ஆ ஆ
அப்போ சரி நான் அதான் இல்லையா தான் விட்டு விட்டுட்டாவாம் உங்களை அப்படி சொல்லி இப்போ விட்டு முளைப்பு பார்க்குறேன் நீங்கள் வந்துடுறேன்.
ஆ
நான் அப்புறம் தாரையா வந்துக்க நான் உங்களுக்கு சொந்தக்கார பிள்ளாண்ட அந்த பிள்ளை.
சரி வாங்க, வெளியில இருந்து கதைப்போம் நம்ம.
ஓ இருக்கு சாப்பாடு தண்ணி கொஞ்சம் வச்சுட்டு வாரமே குடிப்பேன்.
வாங்க. என்னத்துக்கு தண்ணி இப்ப? அண்டைக்கு வரக்குள்ள சாப்பிட சொல்லி விடல, இன்றைக்கு வந்து இப்ப தண்ணி தரப்புறோம்.
ஓ ஓ வரோம் நீங்கள் சமைக்க நேரம்
வாங்க நம்ம இருந்து கதைப்போம் முதல். இப்ப இன்றைக்கு வேலைகள் இல்ல, மாவு இருக்கிற வேலை.
வேலைக்கு ஒன்றுமே இல்லை. நான் கோயிலுக்கு போகிறதால வேலைக்கு போ.
சரி வணக்கம் பாட்டியம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சோமா கிடக்குறோம்.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க?
காரை ஓ மத்தியம் காண இப்படியான் போய் தீர்த்தம் ஆடிட்டு வந்து இப்போ வந்துட்டு முட்டா ஓ
ம். என்ன வாங்கிட்டு வந்த நீங்க? முட்டாசி வாங்கிட்டு வந்த. சரியா. இப்ப என்ன மாதிரி பிசினஸ் எல்லாம் போகுது?
போ நேற்று மாவடிச்சு வச்சுட்டு நாளை விடியம் போகிறேன். நீ சனிக்கிழமை நேரம் போகிறாதானே.
ஓ.
அப்போ நேற்று மாவடிச்சு வரதுக்கு போட்டு காரம் கோயிலுக்கு போயிட்டு வந்து இப்போ விடியம் போனால் சரி விடியம் போய் மாவடிச்சுட்டு வந்து கடையில் தான் இனிமேல் அப்படியே பொழுது போகும்.
ம் ம் அப்படிதான் போகுதுன்னு. சரி, எங்கட நம்பரை வாங்குறதுக்கு அங்க போனேன்னு சொன்ன நீங்க ஏற்கனவே நாங்க வீடியோ எடுத்த ஒரு வீட்டை.
இல்லை வந்த படுக்க சாப்பாடு கொடுக்க வந்தானே. அப்போ நாங்கள் உங்களுக்கு இருக்கிற சந்தோஷத்துக்காக தான் சொல்கிறதுக்காக தான் நான் உங்களை புண்ணியம்மா நீங்கள் வந்ததால் எங்களுக்கு ஒரு பரிசு ஒன்று கிடச்சிட்டு பார்த்தீங்களா.
என்ன சந்தோஷத்துக்காக? ஆ அதெப்படி நாங்க வந்ததாலன்னு சொல்றீர்கள்?
அதுக்கு உலகாலத்தும் வர இல்லையேம்மா. அப்போ இவ்வளோ வயசு எனக்கு எழுபது வயசு, அறுபத்தெட்டு வயசு அறுபத்தொம்பது வயசாக போயிட்டு இன்னும் நான் டிக்கெட் எடுக்கிறோம் டிக்கெட்டும் இல்லை இல்லை இருபது ரூபா டிக்கெட் மூணு டிக்கெட் ரூபா நம்பர்.
ஆ ம் விழுறல்ல.
அதுதான் நான் அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன்.
ம் இப்ப என்ன நம்மட அந்த டிக்கெட் அதுகள் தானே?
அந்த பிள்ளைகிட்ட சரி அந்த போனோம். ஓ அந்த இருபது ரூபா பள்ளிக்கூடம் பிள்ளை டிக்கெட்டு வித்து அதில் கொடுக்க ஓ விழுந்துருக்கு.
ஆ ஆ அதுல குலுக்கல்ல உங்களுக்கு விழுந்திருக்கு. சரி, அப்ப அதிர்ஷ்டம் தான், வாழ்த்துக்கள்.
அதான் உங்கள்கிட்ட ஃபோன் நம்பரை கேட்டால் அந்த பிள்ளைகிட்ட சொல்லணும். அந்த பிள்ளைகிட்ட சொன்னான் கேட்டேன்.
அதுக்கு தான் ஃபோன் நம்பர் கேட்ட நீங்க. சரி, அம்மாவுக்கு வந்து இப்ப நாங்க வந்து போனதுக்கு பிறகு அந்த டிக்கெட் எடுத்ததால எங்களால சொல்லி சொல்றீங்க நீங்க.
உங்களெல்லாம் நான் சொன்னேன் உங்களெல்லாம் சொன்னேன் வேண்டாம் உங்களால் அந்த அஷ்டமண்டா உலகாலம் இந்த உங்களுக்கு அரை அம்மா சம்பளம் மேம் அது இந்த சமிதி புத்தகம் தான்.
ஓ. ம்
அதான் வேற ஒரு இதுகளும் இல்லை. அப்போ நான் சொன்னேன் இது விழுந்திருக்கு என்றா தான் அந்த நம்பரை.
ம்
அப்போ தான் தொடர்பு இல்லையாம் அப்படி சங்கரம் உறவாயிட்டாரே அதை உறவு தொடர்பு இல்லை அப்படின்னா நான் கிடைக்கல
ஆமா, நம்பர் கேட்டா கிடைக்கல உங்களுக்கு. ம். இப்ப அத சொல்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
சொல்கிறதுக்கு இந்த வந்து கடை இந்த மிருகம் கொண்டு வந்து குட்டிக்க
முருகன் கொண்டு விட்டுத்தார்.
சரியா, இப்ப எடுத்து வீட்டு வேலைகள் செஞ்சிருக்கீங்க என்ன?
ம் வீட்டு வேலை செஞ்சோ ஒரு ரெண்டு வருஷமாக வச்சு ஒரு சங்கிரியும் வச்சு காப்பா எடுத்து நான் எடுத்து போட்டு கொஞ்சம் தானே வேண்டு பார்த்தா அது அதுக்கு மேலே அது அப்புறம் திருப்பி காப்பையும் சங்கிலியும் கொண்டு வச்சு வச்சுட்டு தான் ஒன்று அறுபதுக்கும் ஒன்று எழுபதுக்கும் வச்சு நான்.
ம். கூட வந்துட்டு அடகு வச்சிருக்கீங்க. எவ்வளவுக்கு வச்சிருக்கீங்க அடகு? அறுபதுக்கும் எழுபதுக்கு.
ஓ ரெண்டாவது திருப்பி
அப்படின்னா ரெண்டு லட்ச இந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு வச்சிருக்கீங்க.
ஓ நான் காசு காணா போயிட்டு அந்த காதிலே எடுத்தேன் நாங்கள் வீடு திருப்பி அதுக்கு காணாமல் ஓடாயிட்டில் நேற்று தான் ஒரு பிள்ளை ரெண்டாயிரம் ரூபா காசு கொடுத்துட்டு
ம். இப்ப என்னென்ன வீட்டுல செஞ்சிருக்கீங்க? பெயிண்ட் அடிச்சிருக்கீங்க,
போயிட்டு அந்த மாதிரி வீடெல்லாம் உடைச்சி இந்த மரமெல்லாம் மாற்றினேன்.
கோபிசம் எல்லாம் கலட்டி மாத்திருக்கீங்க.
ஓ கட்டி ஓ ஒரு பக்கம் மாற்றினாங்க. நீங்கள் குதினி வரக்குள்ள நான் சமைக்கிறேன் அப்படி கூடி இந்த அப்புறம் நிலம் மூன்று நிலம் மாற்றேன் கதவு மாற்றிடுவேன்.
ஓ ஓ. ம் ம். கதவு மாத்திருக்கீங்க.
ஓ ஓ
இப்ப என்னண்டு இப்ப எடுக்கிற வீடுகள்?
அதான் அதான் ஜோதி நான் பார்ப்போம் எடுப்போம் எல்லாடையும் அது அப்போ வட்டி காதை கட்டி கட்டி பார்ப்போம். கட்டி பெரிய தான் அப்புறம் பார்ப்போம் தான் இப்போ கொண்டு வச்சு தான் அதை கோயிலுக்கு போகல அதான் காதி அந்த பிள்ளை
ம். வட்டி காசா கட்டி கட்டி பாக்குற, அப்புறம் எடுக்கலாட்டி அப்படியே விடுறானா?
அப்படியே
ஆ, அநியாயம் இல்ல. அவனுங்க சும்மா அடுத்தது வயிறுவானுங்க.
போயிடுவான். நான் நான் என்ன செய்யறேன் பாப்பம் எடுப்பம் நீ வருவா இந்த சம்மத்தி முத்த புத்தகம் இந்த ஆயிரத்தி நூறுரூவா வரும் தானே அந்த கதை.
ம். அப்படி இல்லாட்டி சங்கிலியை வச்சுட்டு காப்பை மட்டும் வித்துட்டு அதை எடுத்துருக்கலாமே. இப்ப நீங்க வீடு வைக்கக்குள்ள அரைவாசி காசு தான் உங்களுக்கு தருவாங்க.
அப்படித்தானே அப்படித்தானே. ஓ
திரும்ப எடுக்கல உங்களால் ஒரு வழியும் பண்ண அப்படி ஜோதிச்சு செஞ்சிருக்கலாம்.
அப்படித்தான் செய்யப்பேன் அப்படித்தான் செய்யப்பேன். ஏண்டா எடுத்து போட்டு வட்டிக்காதை கட்டி போட்டு காப்பாற்றி போட்டு விற்று போட்டு சங்கிலி எடுத்து ஓ அந்த வரைக்கும் ஓ எனக்கு சாவுக்கு வடுமே என்ன ஓஹோ சாவுக்கு வடுமே
ஓ, சங்கிலி எடுங்க, ஏதாச்சும் உண்டாவது இருக்குமே. இது இப்ப ரெண்டும் அநியாயமா போற. என்னத்துக்கு வேணும்? என்ன கதை இப்ப செத்ததுக்கு பிறகு என்னத்துக்கம்மா அது?
ஏழம்மா அதான் அந்த பிள்ளைகளுங்க பிள்ளை இருந்தால் உங்களோட கையில் இருந்தால் தான் உதவும் என்ன சில ஏன்னா இப்போ நாங்கள் என்னடா ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் நீங்கள் அம்மா எனக்கு ஏழாம இருக்கு குடிசை வாங்கி தாண்டாரு உங்களோட கையில் நாங்கள் தந்தால் தான் சாப்பிடும்.
ஆ, செலவுகளுக்கு சொல்றீங்க என்ன? ஆ
அப்போ இந்த சில உங்க பிள்ளைகள் என்ன ஓ பிள்ளைகள்
ஆ ஆ. அப்படி யோசிக்கீங்க என்ன? உங்கள்கிட்ட இது இருந்தா தானே அதை வந்து கடைசி கால செலவுகளுக்கு பயன்படுத்துவாங்க.
ஆ என்னண்ணா ஆ ஆமாண்ணா சில பயன்படுது
நீங்க அப்படி யோசிக்காதீங்க.
அப்படிதானே.
அத வந்து நம்ம இப்ப சாவன்றது இப்ப வயசு போனாக்களுக்கு வருமென்று சொல்ல இயலாது.
சதுர இல்லையேம்மா இல்லை இல்லை இப்போ இருந்தா அப்போ அன்னைக்கு நீங்கள் சொன்ன நாம அன்னைக்கு இந்த நாள் உள்ள மாவடிக்கு படுத்துட்டு நெஞ்சு கிடச்சிட்டு மாறு வீட்டு ஒரு பொடியை வந்தீங்க வாடகை அந்த வாடகை நாட்டு இரவில் வந்து இப்போ அங்கே சொந்தக்கார உள்ள மேலே போகிற வெளியே மேலே அந்த முறை அப்புறம் திருப்பி போய் ஆஸ்பத்திரி பிரைவேட்டு போய் ஆயிரம் ரூபா கொடுத்து மருந்து எடுத்து வந்து சாமிச்சு ஓ ஒரு பொடியை வந்து போகிற காலம் புறையில போயினா பின்னரம் மட்டும் இரவில் மட்டும் நிற்கிறேன்.
திடீரெண்டாப்புல சின்ன பிள்ளைகளுக்கும் வர்றதுதான். ம் ம். உங்களோட நிக்கிறதா ஒரு பையன்? இரவுல நிக்கிற.
ஓ ஓ மரையில் மோட்டர் சைக்கிள் நிற்கும் இந்த கொம்பன்.
இங்க வேலை செய்யறாரா? கராச்சி வேலை.
ஓ இது
ஆ ஆ. அவர் வந்து உங்களோட சொந்தக்காரால் அப்படியே?
சொந்தக்கார பிள்ளை. ஓ
ஆ. எதுவும் உதவிகள் செய்வாரா உங்களுக்கு?
செய்ய நான் வரைக்கும் கொஞ்சம் இது முடி ரெண்டாயிரம் ரூபா காசு இருந்தால் பெற்ற காசு கடையில் சாப்பிட்டு தான் காணும்.
ஆ ஆ. அப்படி என்ன?
நேற்று நம்ம கையில் காசு ஒரு அஞ்சூறுரூவா இருக்கும். அந்த அன்னைக்கு அதான் எனக்கு தண்ணி காசு கரண்ட் காசு தானே சம்பளம் எடுத்தா இப்போ ரெண்டு மாதம் தான் வந்து வீட்டை குடிபட்டு இருந்தவன் பஞ்சாக்கார பிடிச்சிருக்கு பஞ்சாக்கார காது கட்டையில ஆண்டு குடி ரெண்டு வருஷம் இருந்தவன் நான் ஜெயிலில்
ம் ம். என்னத்துல? ஆ ஆ. அப்படி என்ன? அப்ப திருமணம் செஞ்சு அவர் விட்டுட்டு அப்படி இருக்காரு என்ன?
வீட்டுக்கு நாலு பிள்ளை இருக்கா பஞ்சாயிரம் சண்டை பிடிச்சிட்டு
அதுதானே அம்மா பிரச்சனை. ஏன் அதை இப்ப அப்படி அவங்க அவங்களோட நிலைமையை மட்டும் யோசிச்சா பிள்ளைகள் பாவம் தானே.
எல்லா பிரச்சனையும்
என்ன
பிள்ளைகளும் படிப்பிக்கிற பிள்ளைகளும் இன்னும் கூட தரு பிள்ளைகளும் வேண்டாம் சிலவு கூட தானே.
செலவுகள் கூட இருக்கு. ம் ம்
அப்போ அதில் அடைச்சாவிர இப்போ வேலை போகிறதுக்காக அங்கே மூருந்து வரையில தானே. அப்போ இங்கே நின்றுட்டு சனி ஞாயிற்றுக்கிழமை போகிறவன்.
ம் உங்களோட சொந்தக்காரவங்க என்ன?
ஓ எங்களா எங்கள் மகன் முறை அப்போ இந்த வந்து போகிறத தாவட
சரி, நீங்க சொல்ற இல்லையா பிள்ளைகளோட போய் இருங்கன்னு
போகிறா சொல்கிறான். ஏசி அப்புறம் ரெண்டு நாளே வர மாட்டான். உங்களை விட சாப்பாட்டுக்கு நிற்கிறதால மறந்த கதைக்கேடாது.
வர இப்படி கதைக்கு இல்லைன்னு வர மாட்டாங்க.
இனி நம்மளும் சில ரெண்டு முகம் முடிக்கிற நம்மட பிள்ளைகளையும் சாப்பிடுது நம்ம தானே நம்மட பிள்ளைய பிறட்டுக்கு.
ஆஹ் அப்படி ஏற்கனவே உங்களோட குடும்பத்துல இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு உங்களோட மகன்.
ஓ ஒரு பொடி என்னோட செத்தம்மா அதாவது ஓ மகன் செத்து.
ம் ம்
அப்போ நீ பார்த்து ஜோதி பண்ணி நம்மளுக்கு வந்தாப்பு தானே என்ன.
அதால ஒண்ணும் பேசுறல்ல.
ஓ ஒரு பிடிச்சி டிராவலை மட்டும் தானே சாப்பாடு இன்னும் சரி நம்மளை போய் கடை
ஆ ஆ தனியா இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதல் தான்.
ஆதரவு புள்ள இப்போ அவங்கள்டையும் போனால் இப்போ இருந்தால் ஒரே நாண்டானே கேட்டானே கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் மருந்து எடுத்து வந்து புறையிட்ட மருந்து எடுத்து வந்து இனி அப்படியே ஒரு உதவி தானே.
ம் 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 ஓ
எல்லாரும் ஒன்றும் கதைக்கிட்ட நாங்கள் முன்னாடி இந்த புத்தி என்ன
ம் ம் சரி, அன்றைக்கு வந்து நாங்க உங்களுக்கு அந்த லைட் தரக்குள்ள கேபிள் வந்து இருக்கல லைட்டுக்குள்ள.
இல்லை இல்லை.
அப்ப கேபிள் வந்து தாரேன் நாங்க திரும்ப வருவோம்னு சொன்ன நாங்க தானே.
ஓ தந்தை கொடுத்து போட்டு போனீங்களா?
நாங்க வந்த நாங்க நீங்க இல்ல மா விற்பனை செய்யறது.
நான் மறைவு போயிட்டேன் சொன்னேன். மாக்கு விற்க போனேன். அப்போ வந்து சொன்னது அந்த உங்களோட சித்தி தான் சொன்னான் வந்தது அம்மான்ட்டு.
ம்
நான் மாபிக்க பச்சா சரியா போயிடும். அதுக்கு தான் ஃபோன் நம்பர் எங்கிட்ட இது.
நாங்க அடுத்த தரம் போயிட்டு வரக்குள்ள எடுத்து வரேன்னு சொன்ன நாங்க தானே. என்னண்டா அந்த லைட் இருந்த பாக்ஸ் வந்து பிரிஞ்சு பிரிஞ்ச நிலையில இருந்திருக்கு.
ஓ ஆ ஆ
நானும் கவனிக்கல. அதுல இருந்து கேபிள் அந்த கொண்டு வந்த பேக்குக்குள்ளே விழுந்து இருந்திருக்கு.
ஆ
இப்ப இங்க வந்து தான் பார்க்கக்குள்ள அந்த கேபிள் இருக்குல்ல. இப்ப திரும்ப வரக்குள்ள கொண்டு வரேன்னு சொன்ன நாங்க. அப்ப மறக்காம அது உங்களுக்கு தரத்தானே வேணும்னு சொல்லிட்டு போயிட்டோமே நம்ம.
ஓ நாங்கள் ஓ அப்போ அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துருந்தாங்க தந்தது.
உம் அப்ப அது சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு தேவைதானே. அதுக்காக தான் தேடி திரும்ப வந்தோம் நாங்க.
அப்போ நான் இல்லை காலம்புறம் வந்தேன் நீங்களா?
ஓ வந்து பார்த்தா நீங்க இல்ல. அப்புறம் இங்க பக்கத்துல இப்படி ஆஹ் இந்த பக்கத்துல ஒரு வீட்டுல இந்த இங்கால இருக்கிற வீடு என்ன அங்கதான் வந்து கூப்பிட்டோம்.
ஓ ஓ உங்களோட இதை கொடுத்து போட்டு போனாங்க. ஓ
அவங்க வந்தாங்க, உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லிட்டு போனோம் நாங்க.
ஓ தந்துட்டு இப்படி உடனே வந்து தந்துட்டாங்க.
ஆஹ் இப்ப யூஸ் பண்றீங்க லைட்?
ஓ இதை வேற கொஞ்சம் போட்டுட்டு அது சரி அந்தபடி அந்த காட்டி இருந்தால் அப்புறம் அது போ போடுற தெரியாதானே.
ம் ம் சரியா. ஓ ஏன் நான் சொல்லி தந்த மறந்துட்டேல.
அப்போ சார்ஜில் போட்டு மறந்துட்டேன்னா அது இல்லை தங்களை லைட்டுக்கு தானே போடுறது நம்ம சுவிட்சை தட்டை போட்டாச்சு.
ஓ தெரியாது இது என்ன.
ஓ இப்போ இது வச்சாச்சு மழை காலம் போடலாமே.
ம் ஓ கரண்ட் இல்லாத டைம்ல பயன்படுத்தலாம்.
ஓ பண்ண
அப்ப நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
இரவைக்கு புட்டை இப்போ வந்துட்டு போய் ஓ ஒரு சாப்பாடு ஒரு சா போயிட்டு புட்டு வந்தால் சாப்பிடலாம்.
புட்டு தானே இங்க தேசிய உணவு. பாட்டியம்மாட வீட்டா புட்டு.
நீங்கள் போயிடுவீங்க.
ஏன்
மற்ற வெளில நான் வந்து நேற்று கடையில் சாப்பிடாது
கடையில ஏன் சாப்பிடல?
சாப்பிடலையா?
காலையில சாப்பிட்ட சாப்பாடு தான் வளமையா அப்படித்தானே நாங்க தெரிகிறோம்.
ஓ என்ன
ஏன்டா இப்படி இங்கால வந்தோம்னு சொன்னா சாப்பிட இயலாது.
ஓ நீ கடையில் மின்னத்தானே
அப்படியே நீ எடுத்துட்டு நீ நிக்கிற வீட்டுல போய்தான் திரும்ப சாப்பிடுற.
திரும்ப இங்கே மூறு போகிறோமா?
மூதூருக்கு போய் நிக்கிறோம் நாங்க.
அங்கே நான் அவர் எங்களை கொஞ்சம் சாப்பாடு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு முட்டை சாப்பிட்டு சரி ஏன்டா சொல்லிட்டு சேர்த்து நான் அன்னைக்கு அப்படி மாவு கூட செஞ்சேன் சாப்பிட சொல்லி சமைக்க நேரம் வந்தாலும் பரவாயில்ல சமைக்க.
ம் ம் அங்கதான் தான் போகணும். என் என்ன சாப்பாடு தர போறீங்க? ஒன்றும் தேவையில்ல, நீங்க இருங்க. ஆ சாப்பிட்டேன் நாங்க தானே.
நான் மத் நேற்று மத்தியானம் சமைச்சேன். நான் நேற்று கோயில் தான் வர கிழமை அப்போ மரக்கறி சமைச்சு சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து இரவு சாப்பிட்டேன்.
ம். ஓ. ம்.
இப்போ வந்து இப்போ சமைப்ப மாட்டேன். நீ ஒரு ஆளுக்காக சமைக்கலாம். எனக்கு புட்டை வந்து சம்பளம் சம்பளம் ஓ மரக்கறி கிடக்கு தானே, கத்திரிக்காய் தான் கிடக்கு.
சம்பாலும் போட்டு. ம்.
ஒரு சொட்டு நீண்டான்னு போய் சாப்பிட்டுட்டு போயிடலாம்.
ரெண்டா சாப்பிடுறது போகலானே.
ஓ மத்தியானம் சாப்பிட்டு
நாங்க ஒண்ணும் இல்லை, சும்மா இங்கால வந்த நாங்க உங்களை வந்து பார்த்துட்டு போவோம், எப்படி இருக்கீர்கள்.
ஆ ஓ கிடக்கு. அதான் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டாம். இப்போ சொல்ல விட வேண்டியதுன்னா ஃபோன் நம்பர் தான் கிடைக்க மாட்டேன்து.
ஃபோன் நம்பர் தேடி தேடியே இல்லை கிடைக்கலன்னு.
ஓ கிடைக்காது.
சே, இப்ப நாங்க ஃபோன் நம்பர் எழுதி தந்துட்டு தான் போகணும்.
தந்துட்டு போனால் நாங்கள் எடுக்கணும் எடுப்போம்.
உங்கள்கிட்ட ஃபோன் இல்லை.
சின்ன ஃபோன் இருக்குது, அது நம்பர் தெரியாது. சின்ன அந்த இந்த ஃபோன் வச்சுக்க.
அப்போ உங்கள்கிட்ட ஃபோன் இருக்குண்ணே, உங்களோட நம்பரை நான் எடுத்துட்டு போயே ஆகணும்.
ஓ இப்போ எங்களோட நம்பர் நீங்கள் தந்தீங்கன்னா உங்களோட நம்பர் நான் தரேன். நீங்கள் ஏன்னா உங்களோட நம்பர் தந்தால் நான் எடுத்து படுக்கிறேன். இந்த போர்டெலாம் எடுத்து பார்க்க மாட்டேன்.
எடுக்கல, பார்க்க தெரியா, எழுதி வச்சிருந்தா தான் அதை அடிச்சு எடுப்பேல்.
பார்க்க தெரியும் அதை பார்த்து ஓ ஓ தாங்க, நாங்கள் எடுப்போம், நீங்களும் எடுங்க.
ஆ சரி, எழுதி தாரேன் அப்ப நான். ம் சரியா, நாங்களே எடுப்போம்.
ஓ ஓ தொடர் செய்வோம் என்ன.
ம் தொடர்பு கொள்ளுவோம் இனி.
ஓ எல்லாம் தொடரோட வந்து போகலாம்.
ஓ வந்தும் போகலாம். அப்ப வாங்கல நீங்க எங்கட விட்ட ஒரு நாளைக்கு
பாரு பாரமே
எப்ப வருவீர்கள்?
நீங்கள் மட்டக்களப்பு என்ன? ஓ மட்டக்களப்பு படத்து.
மட்டக்களப்பு நாங்க கனதூரம்மி மட்டக்களப்பு கழுதாவல தெரியுமா உங்களுக்கு?
ஓ கழுதாவிலையா? கழுதுறங்களை கத்தரபதியில் கழுத இந்த ஓ என்ன மாதிரி ரெண்டா போகிற மைக்கும்படி.
அக்கரைப்பத்து தூரம்மி கழுதாவல முன்னுக்கு. ம் அப்படி மட்டக்களப்புகளுக்கு வார அலுவல்கள் இருந்தா சொல்லுங்க சரியா?
ஆ
வேற அண்டைக்கு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் எதுவும் பிரச்சனைகள் அதால வந்ததா?
வந்துட்டு அங்கே இந்த இந்த முன்பிட்டு கடைக்காராக்கள் கேட்டு போட்டு நீ ஏன் கொண்டு மிண்டாமை அனுப்பி நான் ஒன்றுமில்லை எனக்கு தெரியாது.
ஆ.
வந்து கேட்டது கதைச்சிட்டு தம்ப நாட்டு பிள்ளையில பெரியலாம் கதைச்சு நான் நான் பிள்ளையில பெரிய குறை ஒன்றும் கதை கேள்வி அந்த தங்கட கேட்டால் தாங்க கதைக்க சொல்லிட்டியாம், தாங்க கேட்க இல்லையாம்.
ம். ம். ம்.
அது பெரிய குறையாட்டம் நாங்கள் எல்லாம் சொல்லி போட்டோம். நாம என்னது சின்ன பிள்ளை அன்னைக்கு என்ன ஆச்சு? நாங்கள் ஒன்றும் கதை கேள்வி
<laughs> அதம்மா அப்படித்தான் சொல்லுவாங்க.
என்ன
அப்படி சொல்றதுக்கு ஆக்கள் இருக்கு, ஆனா உங்களை வந்து பாக்க ஆக்கள் இல்ல தானே.
ஆ இல்லை பயந்து நான் முன்ன பிள்ளைகிட்ட போயிட்டேன்னு கதைச்சு நானா கடப்புறம் தான் ஜோதிக்கா பிள்ளைகிட்ட போயிட்டீங்க பிள்ளைகிட்ட ஒன்றும் கதை கேள்வி அவங்கள இப்போ ஒன்றும் இல்லை.
அத அப்படித்தான் சொல்லுவாங்க. வந்த நாங்க ஆரம்பத்துல.
இப்போ நீங்கள் வந்து கேட்டால் அது ஒரு ஒரு மாறணும் தானே. இந்த தடவை இந்த பண்ணையில் கூட்டம் நடக்குது உள்ள இந்த இதில் அந்த பெங்களை இப்போ இதை வந்து இப்போ எங்களுக்கு இப்போ நீங்கள் இப்போ இதை கேட்டு தானே இப்போ எல்லாம் பார்த்தேன் தான் எவ்வளோ எங்களுக்கு இதை தானே இப்போ உங்களை உடிக்கிறாரு.
ம். ம். ம்.
இது மகன் செத்த விட வீடு வீடு. அப்போ நான் எந்த வீடு தான்.
ம்.
அப்போ இந்த காணியார் அரை கிரமங்க வந்தவங்க அதை செய்து இங்கே பிள்ளை சமத்திக்க ஆயிரத்தி அஞ்சூறுவா வாரம்.
ம். ம்.
இப்போ ஆயிரத்தி நூறு இருநூற்றி ஐம்பது ரூபா தான் இந்த குறைச்சி போட்டா.
குறைச்சு போட்டாங்களா?
ஓ நம்ம வரு வருவாயிருக்காம் தென்னம் குறைச்சிட்டா.
உண்மை சொன்னா குறைக்காங்கன்னாம்மா.
ஓ ஏண்டா
இதுதான் வந்து போய் சொல்றது காரணம். அரசாங்கத்தால வந்து அம்மாவுக்கு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுத்துருக்காங்கன்னு.
ஓ இருநூறுவா வட்டி முந்நூறுரூவா வட்டிட்டாங்க.
அதுல வந்து இந்த வளவு அம்மாவுக்கு மிச்ச காசு தருமா? தராது.
தராது.
இருக்கீங்க அவ்வளவு தானே.
ஓ
அந்த வளவு இருக்கு என்ற காரணத்துக்காக.
வளவு தென்னம்பிள்ளையும் இருக்குது, பருவாய் இருக்கு. அந்த ரெண்டு மூணு தென்னம்பிள்ளை இருக்கு மாடு. அந்த விழுந்துட தேங்காய் அதை விற்கிற சின்ன ஆறு மணி தந்துடப்பட்டா குடிச்சிட்டு போங்கண்ட கையில் காசு வாங்குறது.
<laughs> உம்
அப்போ ஓ அதுக்காக தான் நான் என்ன அரசாங்கத்தில் ஒரு சம் இது சம்பளம் இந்த இது இந்த மாதிரி இருக்குது சமத்தி காசு.
என்ன வேலை எல்லாம் செய்யறாங்கன்னு
அதுவுமே நம்ம தண்ணி காசும் கரண்ட்டு காசு மாதத்துல வருது.
வாரத்தையும்
அதை கொண்டு போய் அஞ்சூறுரூவா வரும் ரெண்டு மாதம் சேர்த்து அது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கொண்டு சேர்த்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா கட்டி போட்டு போகிறோம்.
உம் அவங்க என்ன எடுத்தது போனாலும் ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு கடவுள் தந்து தானே இருக்காரு.
சரிவா தந்திருக்கான். தந்து நான் அது அழி
இந்த இந்த சீட்டிலிப்புல விழுந்திருக்கின்றா அது ஒரு பெரிய விஷயம் தானே என்ன?
அதை மட்டும் போல அதுவும் கூட இல்லை, அதுவும் நாங்களும் ப இது செய்யலை. என்ன அது விழுந்ததை நான் அது சாப்பிடவும் இல்லை. அது ஐம்பது ரூபா கார்டு சாப்பிடுது வீட்டுக்கே போட்டேன். ஏன்னா வீடு வேணும் மகள்.
உம்
அன்னைக்கு நீங்கள் வந்த பார்த்து நான் மழை பெஞ்ச வெளியில் இதுக்குள்ள அப்படி நான் சமைக்கிறேன் பிராந்தைக்கு. ஓ மழை மாவரத்தனம் அதுக்கு அதுக்காக குளிக்கலாம்.
உழவுதுன்னு எல்லாம். உம் அந்த அளவுக்கு தண்ணி.
மழை வந்தா அவ்வளோதான் நினைக்குது.
இப்ப இந்த மாதிரிக்கு பரவாயில்ல.
இப்போ மர பரவாயில்ல பட இதுதான் வெஞ்சால பக்கத்து பரவாயில்ல. இதை வீடு பயம் நான் இருக்கேன் நாமே கொஞ்சம் விழுந்து என்ன அப்புறம் அதுக்குள்ளே நான் சேர்த்துருவேன்.
ம் ம்
முதல்ல அப்படிதான் இந்த வீடு கிடைக்கிற பகுதியில் காத்தடிச்சு அப்படியே விழுந்து இந்த இதில் காயம் இந்த முளை முழங்கால் இப்படி உடும்பி நடக்க நாம் கால் அப்படி சீட்டு விழுந்து புறங்கிற மகன் தான் தூக்கி கொண்டு போய் ஆஸ்பத்திரி கொடு
ஆ அந்த பயத்தெல்லாம் செஞ்ச. ஏற்கனவே ஒன்றுல பட்டத்தாவ அம்மா.
பயத்துறான். அது பயத்துறான் பரவாயில்ல காசு இருந்தால் அதை பெருமண்டுட்டு கையில் சிலவா போயிடும்.
அதுதான் இப்ப காசு இருந்தா கையில செலவழிஞ்சு போயிரும்.
முன்ன இந்த வாங்கின இந்த சத்துக்களை கூட சிலவா போயிட்டு.
சரிதான். இப்ப கிடைச்ச காசை வந்து
ம் நீங்கள் அந்த ஐயாயிரம் ரூபா காசை கொண்டு தண்ணி காசும் கரண்ட்டு காசும் கட்டி அரிசி அஞ்சு பத்து கிலோ அரிசி வாங்கினேன்.
ம் வாங்கினேன்.
ஓ கணக்காக வந்து
கணக்கா இருந்துச்சு அதுக்கு. சரி, இப்ப இவ்வளவு காசு இருக்கு கையில?
காசு நூறு முந்நூறுரூவா காசு வெயிலா பரவாயில்ல காசு வீட்டுக்கு அந்த கூட இப்படி எனக்கு கொடுக்கணும்.
முந்நூறு ரூபா இருக்கு. எவ்வளவு?
அந்த அப்படி அவட்ட அந்த பிள்ளைகிட்ட கவரி தரவே நேற்றுக்கு தந்தவள் அதுதான் கொண்டு கொடுத்து போட்டு தான் பார்த்துட்டு அந்த பிள்ளையும் அந்த வீட்டை பார்க்க வந்து வந்த ஆரம்ப நான் எங்கள் மட்டக்கள் சொந்த எங்கள் சொந்தக்கார பிள்ளைடா
ஓ ம் <laughs> சரியா.
இதுதான்.
அப்ப முந்நூறு ரூபா காசு ஏன் இருக்கு?
ஓ காணும் நாளை மழை இப்போ நான் மாவிட்ட காசு.
ஆ நாளைக்கு மலைக்கு போறதுக்கு அந்த காசு வேணும்.
ஓ ஓ மாவிட்டு இந்த காசு இருக்கு.
போய் மா வித்துட்டு தான் இனி சாமான் வாங்கிட்டு வரணும் சமைக்க.
ஓ
வீட்டுல அரிசி இருக்கா? இப்ப அரிசி இருக்கு,
ஓ சாமான் கிடாக்கு. ஓ சாமான் கிடாக்கு, மரக்கறி எல்லாம் கிடாக்கு, ஓ தேங்காய் எல்லாம் கிடாக்கு.
எல்லாம் கிடக்கு.
பின்னங்க சோங்க வாங்கிட்டு
விளங்கல. இது உங்களுக்கு இல்ல, பக்கெட்டுக்குள்ள வைக்க போறேன்.
இந்த ஃபோன் ஃபோன் நம்பர் இந்த எழுதி தந்துடும்.
ஃபோன் நம்பரோ எழுதி தாரேன் நான்.
நாங்கள் எடுத்த பிறகு வராட்டி நம்ம இது சந்தோஷமாக கொண்டு கதைக்கணும்.
ஓ ஓ
என்ன
சந்தோஷமா கதைக்கணும் என்ன வராட்டியும்.
இந்த சந்தோஷம் நான் சாக மாட்டேன் மறக்கிறேன். ஏன் தெரியுமா? நானும் அதான் நினைக்கிறேன். அந்த பிள்ளை இருக்காங்க. நான் பலகாரத்துக்கு இத்தனை வருஷமாக போயிட்டு இந்த இத்தனை வயசு இந்த அறுபத்தெட்டு வயசாக போயிட்டு இவ்வளவுக்கும் எனக்கு ஒரு நம்பர் வரல.
ம்.
அந்த பிள்ளைங்க கொண்டு ஒரு மாதம் ஒரு மாதம் இல்லை, ஒரு கிழமை.
நாங்க வந்து போய் ஒரு கிழமை.
ஓ ஒரு கிழமை.
ஆ பரவாயில்ல. என்ன ரெண்டு இடத்தை இதே வார்த்தை கேட்டிருக்கேன் நான்.
ஓ
ஒரு இடத்துல வந்து ஏற்கனவே திருகோணமலை தூரங்காடு அந்த ஏரியாவுக்குள்ள எடுத்திருந்தா, அப்ப நீங்க வந்து போனதுக்கு பிறகு எங்களுக்கு ஒரு நல்ல காலம் உண்டு.
ஆ
ஒரு அக்கா சொல்ல உண்மையில அதை கேட்கே மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ ஆ
என்னண்டா அவங்களோட அம்மா அப்பாவோட கதைக்காம இருந்தவங்க, நாங்க வந்து போய் கொஞ்ச நாளால அவங்களோடையும் கதைச்சு அந்த அக்காவுக்கு ஹாஸ்பிட்டல்லையும் வேலை கிடைச்சிட்டு கிளினிக் வேலையா வந்து சந்தோஷப்பட்டவ.
ஆ கதைச்சி ஆ ஆ பாத்தீங்களா?
அதே மாதிரி நீங்களும் சொல்றீங்க.
அது இப்போ இல்லை ஏன்னா பலகாரத்துக்கு வந்து நாங்கள் இந்த இந்த இதுக்குள்ள நான் பஞ்சு போனால் ஒரு காரம் இந்த இப்போ வயது ரெண்டு வருஷம் போகணும், ரெண்டு எழுபது வயசுக்கு மேலே நான்டா டிக்கெட் எடுக்கிறா போனா சும்மா முசு பார்த்து எடுத்துட்டு வரேன்.
ம்.
அது ஒரு ஐம்பது காசு முள்றது முள்றது
விழுறல்ல இப்ப விழுந்ததுக்கு நாங்க காரணம் பண்றீங்க.
நீங்கள் அதாவது ஃபோன் நம்பரை கேட்டணும்.
நீங்க சொன்னதே உண்மையில சரியா சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
ஆ ஏன்னா ஃபோன் நம்பரை தான் கேட்டேன். அந்த பிள்ளைகிட்ட ஃபோன் நம்பரை தா பிள்ளை, நாங்கள் ஒரு கேட்கணும் சொல்லணும் சந்திக்கணுமாண்டு.
ம் ம்.
அப்பா அப்பா சொன்னால் தொடர் இல்லையா விட்டுட்டாவாமாண்டு.
என்ன பவுடர் போடுற நீங்க சொல்லுங்களேன் கொஞ்சம்.
அந்த
ஆ
இந்த ஊடால
என்னன்னு சொல்லுங்களேன்.
அது பேர் தெரியும் அந்த பாடம்
ஊடு அதுதானே மனம் இழுக்குது.
பேர் நீங்கள் இப்போ போட
நான் பாக்க என்னடான்னு பார்த்தா பவுடர் எல்லாம் போட்டு தெரியும். இன்னும் சொக்கெல்லாம் பவுடர்.
ம் அப்போ அங்கே போகிறதுக்கு அங்கே போய் பவுடர் போட்டு நித்திர கொண்டேன் இல்லை நித்திர கொண்டேன் அங்கே போகிறதுக்காக முகத்துக்கு கழுவி போட்டு போட்டு கழுவி
எங்க போறீங்க? முகத்தை கழுவிட்டு பவுடர் போட்டுது சந்தன பொட்டெல்லாம் வச்சு என்ன?
கோயிலால் பார்த்தா முகத்தை மட்டும் கழுவிட பவுடர்.
ஆ ஆ சரியா சரி. இதுல எவ்வளவு காசு இருக்கு எண்ணி பார்த்து சொல்லுங்களேன்.
நீங்கள் தான் சொல்லணும்.
எண்ணி பாருங்களேன் நீங்க.
பத்தாயிரம் ஓ இப்போ நாங்கள் நடுக வாங்கி இருக்கிறது நான்
பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. இது இப்ப நான் உங்களுக்கு சொல்ல இல்லையே, எண்ணி பார்த்ததுக்கு என்னட்ட தர சொன்னேன்னா?
பத்தாயிரம் அவன் பத்தாயிரம் அப்படி
இல்ல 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 சும்மா சொன்னேனா? நல்ல கதை இல்ல இது உங்களுக்கு தானே இது.
இந்த இது ஆ
சரியா? உங்களோட வீடியோ போட்டதானே நான் எங்களோட சேனல்ல போட்டேன்.
ஆ ஆ
நாங்க போட்டதை பார்த்துட்டு ஒரு அக்காவுக்கு உங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணி இருக்கு.
ஆ அதான் இப்போ இது இதை அதை காட்டி உதவி, இதை காட்டி உதவி, அது உதவி உங்களோட உணவு இதை காட்டி ரெண்டாவது உதவி இது.
உங்களுக்கு உதவி. ஓ இப்ப அவங்க வந்து டென்மார்க்ல இருந்து உங்களுக்கு கொடுக்கட்டாமண்டு இந்த காசு பத்தாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்காங்க.
அப்போ ஆ ஆ
அவங்க வந்து பேர் சொல்ல விரும்பல வீடியோவுல.
ஓ சொல்லுவோம்.
ஓ அவங்களோட கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் எழுநூற்றி தொண்ணூத்தி மூணு. அந்த அக்காவுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் என்ன சொல்ல போறீங்க நீங்க?
நன்றி சொல்லுவோம். பிள்ளைகளுக்கு அதுகளும் புண்ணியம் பார்த்து இதுகளுக்காக
சொல்லையும் தெரியாதே. அம்மாட மனசுல இருந்து வருது.
ஓ சொல்லுது.
பிள்ளைகளுக்கும் வந்து அதே மாதிரி அவ- அவங்களோட குடும்பமும் வந்து சந்தோஷமா வாழணும்.
ஓ அவங்களும் குடும்பங்களும் நல்லா வாழ வாழ வேணும். ஓ நான் ஓ சொல்லுங்க.
அம்மாட சார்பா நானும் சொல்லிக் கொள்றேன். சரி அம்மா, உங்களுக்கு தந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓ
அவங்களோட அஹ், இறுதி காலத்துல அந்த செலவழிக்கிறதுக்கு பிள்ளைகள்கிட்ட போகக்கூடாதுன்றதுக்காக அம்மா சேர்த்து வைக்காங்க.
ஓ
இப்படி சொன்னோன்னு கேட்டாலே கவலையா இருக்கு. நீங்க அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்க இன்னும் நிறைய காலம் சந்தோஷமா இருப்பீங்க.
இந்த இப்போ இந்த இப்போ சூழ்நிலைக்கு இப்போ பிள்ளைகளை செய்யலாது என்ன அதோட கையில் வேணும் என்ன இருந்தால் கொஞ்சம் மிதிக்கலாம்.
ம்
நான் எதிர்பார்க்குறேன் ஏன்னா பிள்ளைகளை எதிர்பார்க்க என்ன இந்த இந்த செத்தமானோடே கொஞ்சம் இது போயிட்டு இருந்தானே. அப்போ அதில் கொஞ்சம் கடன் அவர் கடன் வைக்க இல்லை. நான் அதை கொஞ்சம் உதவி கொடுத்துட்டேன்.
ம்
நான் அவர்களுக்கு நம்ம இருந்தால் அப்புறம் நாங்கள் இருந்தால் கொடுக்கலாம். நாங்கள் தானே பிள்ளைங்க நாளைக்கு கொஞ்சம் மாதிரி சண்டை அடிப்பாங்க.
அப்படி யோசிக்கீங்கன்னு எல்லாரையும் அப்படி சொல்ல இயலாது.
ம்
ஆனா ஒரு சில இடங்கள்ல பிரச்சனைகள் இருக்கலாம்.
ம் நான் போய் இதை எதிர்பார்க்கல. போய் நீங்கள் வந்து எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காத டைம்ல கிடைக்கிறது அதிர்ஷ்டம்.
அச்சம்.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு.
ஓ இதுக்கு
சரியா? வேற என்ன சொல்ல போறீங்க?
என்னம்மா சொல்ல நீ முடிஞ்சது கதை இனி நின்று மத்தியானம் சா இதையே சாப்பிட்டு போனான்.
இரவைக்கு சாப்பிடுறது எப்படி போறோம் நாங்க ஜானக்காடுல?
ஓ
உங்களோட ஏரியா ஜானக்காடு தானே?
ஓ யானை இப்போ பழங்காய்க்கு தானே புள்ள வெள்ளாம இருந்தால் பழ இது அந்த பொண்ணு முறந்த கூட நுடைச்ச யானை
உடைச்சது தானே. நாங்க இப்ப இதால போக்குள்ள ஜானக்காட்டுக்குள்ள தானே போகணும்.
யானை
ஆ பிள்ளையார் விட மாட்டார் உண்டு.
இப்போ திரும்ப மூறு போகிறீங்களா?
என்னண்டா என்ன அஞ்சு மணி ஆயித்து.
மூறு போகிறீங்களா?
ஓ முதுருக்கு தான் போகணும்.
அப்போ காரம்புற இப்படி ஏன் படிக்கிட்ட
காலையில நாங்க தோசை சாப்பிட்டோம். நாங்க தோசை சாப்பிட்டுட்டு வலிக்கிட்ட நாங்க பிறகு தண்ணி தான், தண்ணி குடிச்சிட்டு தெரிகிறோம். அப்படியே தண்ணி மட்டும்தான் கேக்குது இந்த வெயிலுக்கு.
இப்படியே படு. ஓ நானும் வந்து நல்லபடியாக குடிச்சு குடிச்சு படுத்துட்டேன்.
சாப்பிட இயலாமா மதியத்துல சோறு அது தண்டு சாப்பிட்டா நம்ம ஒரு வேலையும் இப்படி செஞ்சு தெரிய இயலாது.
ஓ சரி முடியாது. ஓ நீங்கள் கோயிலாட வந்து போய் நான் படுத்துட்டேன்.
சாப்பிட்டா ஒரு களைப்பா இருக்கும், அப்படியே இருந்துருவோம்.
நான் தலை தலை கடிக்காம படுத்துட்டேன். படுத்து அந்த ஒரு அந்த காசை கொண்டு கொடுத்துட்டு வந்து அதில் வராவே இந்த வீட்டை பார்க்க ஏமாண்டுட்டு இப்படி இருந்துட்டு வருவா.
ம் ம்
அப்போ வந்து பார்த்துட்டு ஏதோ வந்து இறங்கினா. அப்போ நான் பெரிய கோயிலுக்கு போயிடுவாங்க போகிறாங்க கூட கார் பிள்ளைங்க.
என்று அடிச்சுடுத்தேல். சரி சரி.
இப்போ எந்த படி எந்த
என்ன மழை பெஞ்சதா நேற்று?
இல்லை ஒரு மழை இருந்து போன நீங்கள் ஒரு வந்து போய் இந்த மழை இல்லைம்மா.
மழை பெய்யல.
ஓ
ம்
இனி சும்மா அந்த ஓரையில் கிடந்தா எல்லாரும் கேட்டால் கிடச்சி கொண்டு மலையில் கொடுத்த கூடையை பொட்டியே இந்த நீங்கள் முடிக்க எல்லாரும் இருந்தால் வந்து
ஆ ஓலை செஞ்சு வச்சிருக்கீங்களா?
செய்ய குறை அந்த வேறு யாரை செய்யலை இடுப்புகளுக்கு கூட கிளச்சி நான் முடிக்கல.
குறையில விட என்ன பெட்டியா? என்ன அண்டைய மாதிரி இப்படி இது மட்டுமா இல்ல ஓரளவு செஞ்சிட்டீங்களா?
இல்லை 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 ஒரு ஒரு மாதிரி சுற்றிடும்.
ஒரு மாதிரி செஞ்சிட்டியா?
இனியே போய்
ம் சரி வாட்டியம்மா, நாங்களும் அதிக நேரம் எடுக்கல.
நேரம் போயிட்டு அப்போ போயிட்டு வாங்க. தேத்தனி வச்சு கொண்டு சமைக்கிட்டு சாப்பிட்ற நேரம் இருந்தாலும் பரவாயில்ல.
ஓ
மத்திய நேரம் தேத்தனி வைக்கல கொஞ்சம் வச்சு குடிச்சு வந்துட்டேன்.
இல்ல இல்ல தேயிலை இல்லாம நான் தேயிலை குடிக்கிறதே இல்லை. இந்த வெக்கைக்கு தேயிலைன்றதே வேணாம்.
ஓ மே ம்
சரியா? போயிட்டு வாரோம் நாங்க.
ஓ போயிட்டு வாங்க.
ம் பிறகு வந்தா வாரம் இங்கால.
நன்றி. வாங்க.
சரியா?
ம் ஆ போன தாங்க துண்டு தாங்க.
ஃபோன் நம்பர் எடுத்து வாங்க தேந்தினி. என்ன நீங்க
கதை கதைப்பு என்ன ரெண்ட கதைப்பு தான் தானே என்னம்மா.
ஓ என்ன கொண்டா கால் பண்ணுங்க, நாங்களும் எடுத்து கதைப்போம்.
ஓ ஓ
கொப்பியும் பெண்ணும் இருக்குதுல்ல.
என்ன
ஓ எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குது இல்லையம்மா?
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்குமா? சரி வாப்பம்மா.
இதை காட்டி கஷ்டம் என்னம்மா? அந்த வெயில் அடிச்சுக்கிறான் அந்த ஒரு பிரச்சனை இல்லை தானே.
வெயில் வழிய திரியறான் கஷ்டம், வேற என்ன?
ஓ என்ன இப்போ உங்களுக்கு பரவாயில்ல தானே. அம்மாங்க சௌரங்கள்
ம் ஓ எல்லாரும் இருக்காங்க.
இதை சொல்கிறதுக்கு அது கூட நான் இப்போ தொடர்பு இல்லை இல்லை பெரியம்மா.
ம்
என்ன எல்லாம் தாமெல்லாம் வெட்டிட்டு அவன் போய் போனேன் இவங்க துளைச்சி போன் தம்பர் துளைச்சிட்டு ஆவான். அடுத்து நான் மூன்றாம் நாள் கேட்டேன் அந்த பிள்ளைட்டு.
இந்தடி சரியா சொல்லுங்க அப்போ நம்பரு.
சரி. ஓ சைபர் எழுபத்தொண்டு நாற்பத்தாறு எழுபத்தொண்டு முப்பத்தொண்டு
ஆ ம் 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 ஏழு. சரியா எழுதி வச்சியா?
அதை கொப்பியில் எழுதி வச்சுட்டு பிரியா. ஓ
ம் இப்போ உங்களோட நம்பர் சொல்லல எனக்கு,
எங்கட நம்பர் நான் பாடம் இல்லை, அதில் எடுத்து தான் சொல்லணும்.
எடுத்து தான் சொல்லணும். அப்ப நீங்க போன்ல இந்த நம்பர் அடிச்சு ஒரு கால் ஒன்று பண்ணி விடுங்க எனக்கு.
ஓ அடி ஓ ஓ சரியா.
சரியா?
ஆ இப்படிதான் மா மா கொடுக்குற எல்லா டைம் ஃபோன் நம்பர் தான் வாங்கிட்டு வர வாங்கிட்டு வர ஃபோன் நம்பர் எடுத்து கேட்டால் மாவேரிக்காண்ட ஓன் பண்ணுங்க.
சரியா வாங்கிட்டு வர. ம்
அப்போ
சரி
ஆ போயிட்டு வணக்கம். போயிட்டு
வணக்கம் அம்மா, வணக்கம் சொல்றாங்க. சரி நாங்களும் இந்த காணொலியை முடிச்சு கொள்றோம்.
வணக்கம். ஓ ஓ
அம்மாவோட வந்து கதைச்சதுல அவங்களுக்குரிய உதவி செஞ்சதுல எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். அந்த வகையில வந்து டென்மார்க்ல இருந்து அம்மாவுக்குரிய உதவிக்காக பணம் அனுப்புன அக்காவுக்கும் அவங்களோட குடும்பத்தினருக்கும் எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக நாங்க நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். அதோட வந்து அம்மாவும் வந்து நாங்களும் பேசியிருந்தோம். இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுவது JP vlog. பாய் சொல்லுவோமா?
வணக்கம். பாய்.
பாய் பாய்.
ஓ.